Welcome to Aki classroom. ரெண்டாம் வகுப்பு தமிழ் பயிற்சியினோட ரெண்டாம் பாடத்துக்கான answers பார்க்கலாம். இனிப்பு யாருக்கு? பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். இந்த படத்தோட பெயரை சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு படத்துக்கும் பொதுவாக ஒரு எழுத்து வரும், அதுதான் அந்த எழுத்து. தெரியலனா கூட அப்படி சொல்லி பார்த்து கண்டுபிடிக்கலாம். இது என்னது? கெண்டி, கெண்டை மீன். ரெண்டுலேயும் என்ன எழுத்து வருது? கே. அப்போ கே. செடி செருப்பு சே. சுண்டெலி கட்டெரும்பு டே. தெரு தென்னை தே. நெல் நெருப்பு நே. மெழுகுவர்த்தி மெழுகுவர்த்தி மெத்தை மே. வெங்காயம் வெட்டுக்கிளி வே. இதில் இல்லாமல் மீதி இருக்க அந்த ஏ வரிசை எழுத்துக்களும் இதில் போட்டிருக்காங்க. ஞே ஞே நே பே ஏ ரே லே ழே லே ரே நே. அடுத்து கே முதல் நே வரை எழுத்துக்களை இணைப்பேன். கே ஞே சே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே ழே லே ரே நே வந்தால் அந்த கே பூனைக்கிட்ட வந்துடும். அதே மாதிரி தான் இதில் இக்கு கூட்டல் ஏ கே, இங்கு கூட்டல் ஏ ஞே. இப்போ இச்சு கூட்டல் ஏ என்ன வரும்? சே. அப்போ இதை எழுதிக்கிட்டோம். இதே மாதிரியே ஒன்று ஒன்றுக்கும் சொல்லிட்டே வந்தோம்னா எந்த எழுத்து விடுபட்டிருக்கோ அதை எடுத்து எழுதிக்கணும் அந்த ரெண்டையும். சரியா? அதுக்கப்புறம் இதை மேலேயே வடிவொற்றி எழுதிக்கோங்க. படத்திற்குரிய முதல் எழுத்தை வட்டமிடுவேன் எழுதுவேன். இது பெட்டி பே வட்டமிட்டு எழுதியிருக்காங்களா? அதே மாதிரி நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்? மெழுகுவர்த்தி மே எழுதணும். தென்னை தே, நெல்லிக்காய் நே, வெட்டுக்கிளி வே, செம்பருத்தி சே. அடுத்து எழுத்துக்களை கண்டுபிடித்து எழுதுவேன். இது பார்க்க நமக்கு எப்படி இருக்கோ அது மாதிரி கண்டுபிடிச்சு எழுதணும். ரே டே லே கே நே மூணு சுழி நே, ரே ஏ ரெண்டு சுழி ந நே ரே லே. படித்து பார்ப்போம். செடி வெடி நெய் மெய் தெப்பம் வெப்பம் செருப்பு நெருப்பு. எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். கே இன் டி கெண்டி, கா இட் ரெண்டையும் சேர்த்து கட் டே கட்டே கட்டே ரு கட்டெரு இம் கட்டெரும் பு கட்டெரும்பு. அப்படி எடுத்து பெரிய வார்த்தையாக இருந்தால் அது மாதிரி ஒவ்வொரு எழுத்தாக சேர்த்து படிச்சுட்டே வாங்க. அடுத்து தேரு தெரு. ஏ இன் நே இ எண்ணெய், சே இங்க இல் செங்கல், நே இல் நெல், பே it D பெட்டி, மே ழு கு வ இத் தி மெழுகுவர்த்தி, வே இல் ல இம் வெல்லம். உரிய எழுத்துக்களை வட்டமிடுவேன், சொல்லை எழுதுவேன். இப்போ இந்த படத்தில் இருக்கிறது என்ன பொருள் நமக்கு தெரிந்தனா நெல். நெல்லுக்கு என்னென்ன வரும்? நே வரும், இல் வரும். அவங்க வட்டமிட்டு எழுதி காமிச்சிருக்காங்களா? இப்போ அடுத்து இது என்னென்னா மெழுகுவர்த்தி. மெழுகுவர்த்திக்கு என்னென்ன வரும்? மே ழு கு வ இ தி. இப்போ இந்த எழுத்தை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். அடுத்து அதே மாதிரி பெட்டிக்கு பே it D பெட்டி. கட்டெரும்புக்கு க இட் டே ரு இம் பு கட்டெறும்பு. வெல்லம் வே இல் ல இம் வெல்லம். செங்கல் சே இங் க இல் செங்கல். இது மாதிரி வட்டமிட்டு எடுத்து எழுதணும். அடுத்து சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து எழுதுவோம். இங்கே இடியாப்பம்னு இருக்குது. இதுலேருந்து என்ன கண்டுபிடிக்கலாம்? இடி. அடுத்து செங்கல், கல். இப்போது செம்பருத்திலேருந்து பருத்தி, வெட்டுக்கிளிலேருந்து கிளி. நாங்களே படிப்போம். மெர்சி வந்தாள், செடி செடி நட்டாள், பெரிதாக வளர்ந்தது, செம்பருத்தி பூத்தது. வினாவிற்கு உரிய படத்தை இணைப்போம். பழம் தின்பது எது? யார் பழம் தின்றா? அணில். அடுத்து கிளி என்ன செய்கிறது? கிளி இங்கே இருக்குது. வாத்து எங்கே உள்ளது? வாத்து கூட இணைக்கணும். அந்த கேள்விக்குரிய படத்து கூட இணைக்கணும். அடுத்து படிப்போம் எழுதுவோம். கே ஞே சே ஞே தே நே தே நே பே மே ஏ ரே லே வே ரே லே ரே நே. அடுத்து நெய் நெய், தென்றல், செவ்வாய், சுண்டெலி, மெழுகு, வெள்ளரி, பதினெட்டு, பெருங்காயம், கெளுத்தி, வெள்ளெலி, வெண்ணெய், நெல்லிக்காய். அடுத்து நாங்களே படிப்போம். நண்பர்கள் பூங்காவுக்கு வந்தனர், விளையாடி முடித்தனர், ஒன்றாக அமர்ந்தனர், தின்பண்டங்களை எடுத்தனர், பகிர்ந்து கொடுத்தனர், கூடி தின்றனர். படித்து பார்ப்போம். யாரு யாரு யாரு? குடைபிடித்த கத்தரிக்காய், முத்து சிப்பி போல கடலைக்கொட்டை, பஞ்சு மிட்டாய் போல பருத்தி, வண்ண காகிதப்பூ, ஆலமரத்து ஊஞ்சல், தொட்டால் மூடும் தொட்டாச்சினுங்கி, காரணம் யாரு? இயற்கை அன்னையாம் பாரு. அடுத்து நாங்களே உருவாக்குவோம். இப்போ ஒரு படம் கொடுத்துருக்கா படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் ரெண்டு உயிரினங்கள் பேசுகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்மளாம் ஃபில் பண்ணணும். நம்ம கற்பனை பண்ணி நம்ம அதுவாக இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசித்து எழுதணும். ஓகேவா? இங்கே பட்டாம்பூச்சியும் இருக்குது, பூனையும் இருக்குது. பட்டாம்பூச்சி என்னது? எனக்கு டேஷ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. பட்டாம்பூச்சி என்ன சாப்பிடும்? தேன் தான் சாப்பிடும். அப்போ அதனால் என்ன நம்ம எழுதுகிறோம்? எனக்கு தேன் பிடிக்கும். பூனை என்ன நிறைய குடிக்கும்? பால் குடிக்கும். அதனால் என்ன சொல்கிறோம்? எனக்கு பால் பிடிக்கும். அடுத்து குரங்கு, நானும் விளையாட வரட்டுமா அப்படின்னு கேட்குது. இதுங்க ரெண்டு விளையாடக்குள்ள அப்போ புலி என்ன சொல்லும்? மூணு பேருமே விளையாடலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சிறுமி, அணில் பிள்ளையை நான் வளர்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி அணில்கிட்ட கேட்குறா. அதுக்கு அணில் என்ன சொல்லும்? வேணாம், அது தனியாக இருக்காது அப்படின்னு சொல்லி அணில் சொல்லும்.
அடுத்து வரிக்குதிரை குட்டி நண்பர்களுடன் விளையாட செல்கிறேன் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்லுது? அவங்க அம்மாட்ட சொல்லுது. வரிக்குதிரைகிட்ட. நம்ம அம்மாட்ட நம்ம நான் விளையாட போயிட்டேன்னா என்னன்னு சொல்லுவாங்க? பார்த்து பத்திரம் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி வரிக்குதிரை என்ன சொல்லுது? பாதுகாப்பாக சென்று வா. அடுத்து பச்சோந்தி, என் குரல் எப்படி இருக்கிறது? இது என் குரல்னு எப்படி எழுதணும்னா இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த மியூசிக் சிம்பிள் மாதிரி. அதனால அந்த வாய்க்கிட்ட இப்படி கோடு வேறு போட்டிருக்காங்களா, அதை வச்சு நம்ம என்ன சொல்கிறோம்? அது குரலை தான் கேட்குதுன்னு. என் குரல் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னோடனே சிறுமி என்ன சொல்லுவா? உன் குரல் இனிமையாக இருக்கிறது. நம்ம யாராவது கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நல்லாவே இல்லைன்னா கூட நல்லா இருக்குன்னு தானே சொல்லுவோம் ஓரளவுக்கு, அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு. அது குரல் அழகாக இருக்கிறதுனால இனிமையாக இருக்குன்னு சொல்கிறோம். அடுத்து எறும்பு. எறும்பு இங்கே என்ன பண்ணுது? புள்ளி வண்டு மேலே இது பண்ணிகிட்ருக்கு. அப் என்ன சொல்லுவோம்? உனக்கு டேஷ் வரைந்துள்ளேன் அப்படின்னா என்னது? என்ன வரையுது? புள்ளிகள். உனக்கு புள்ளிகள் வரைந்துள்ளேன். வண்டு என்ன சொல்லுது? அடடா அழகாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லுது. படிப்பேன் விடையளிப்பேன். பொறுத்துக. கத்தரிக்காய் கொடை. நம்ம முன்னாடி படித்தோம்ல கத்தரிக்காய் கொடை படித்தோம், அதை வச்சு இந்த பாட்டை ஃபில் பண்ண இந்த பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கத்தரிக்காய் கொடை, கடலைக்கொட்டை முத்து சிப்பி போல, பருத்தி காகிதப்பூ, சாரி பருத்தி பஞ்சு மிட்டாய், காகிதப்பூ இங்கே இருக்க பூவு, ஆலமரம் ஊஞ்சல். அடுத்து குறிப்புகளுக்கு ஏற்ற படத்திற்கு டிக் செய்க. அவை மிகவும் பசியாக இருந்தன. கரும்பை தின்ன நினைத்தன. வரிசையில் தேடி செல்கின்றன. அதாவது கரும்பு திங்கிறதுக்கு தான் போகுது, ஆனால் வரிசையில் தேடி செல்கின்றனங்கிறனால தான் எறும்பை நம்ம கொடுத்துருக்கோம். இங்கேயும் கரும்பு தோட்டம் தான் இருக்குது. ஆனால் யானைகள் எங்கே வரிசையாக போகல, இங்கே ஒன்று போகுது, அங்கே ஒன்று போகுது, அங்கே ஒன்று போகுது. ஆனால் எறும்புகள் எப்படி போகுது? வரிசையாக போகுது. அதனால தான் இதை டிக் பண்ணிருக்கோம். எழுத்துக்களை முறைப்படுத்தி சொல்லை எழுதுக. ஏ இன் நே இ எண்ணெய், பே இட்டி பெட்டி. இங்கே தட்டில் என்ன இருக்குது? தட்டில் வெள்ளரி. அடுத்து படத்திற்கு பொருத்தமான தொடர் எது? இங்கே என்ன கூடு கட்டுது? காகம் கூடு கட்டுகிறது. சிறுமி பட்டம் விடுகிறாள். இப்போ சொல்லுக்குள் சொற்களை கண்டறிந்து எழு கண்டுபிடிக்கணும். வேர்க்கடலை என்ன வரும்? வேர்க்கடலை. பஞ்சு மிட்டாயிலேருந்து பசு, பஞ்சு, இல்லை மிட்டாய், அது மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.